சில வருஷங்களுக்கு முன்னாடி அமைச்சர் ஒருத்தர் என்கிட்ட பில்லு கேட்டாரு அந்த மாண்புமிகு அமைச்சருக்கு அவர் கேட்ட பில்லையே நான் கொடுத்தேன் கேட்காத பல விஷயங்களை சேர்த்தே கொடுத்தேன் இன்னைக்கு அவருகிட்ட அமைச்சர் பதவி எல்லாம் இல்ல ஆனா எம்எல்ஏவா கண்டினியூ ஆகிட்டு இருக்காரு இப்போ புதுசா மூணு பேர் சுத்தி சுத்தி வந்து புது விதமான பில்லுகளை எங்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க பில்லு மட்டும் கேட்காம எம்எல்ல நிறைய குற்றச்சாட்டுகளை கூட வச்சிட்டு இருக்காங்க ஒருத்தரோட குற்றச்சாட்டு என்னன்னா நான் அஞ்சு கோடி ரூபாய்க்கு ஏதோ வாங்கிருக்கேன் அப்படின்னு பின்னொருத்தரோட குற்றச்சாட்டு என்னன்னா நான் நாற்பது கோடி ரூபாய் மதிப்புல சொத்தை வாங்கியிருக்காரு பின்னொருத்தரோட குற்றச்சாட்டு என்னன்னா நூறு கோடிக்கு மேல நான் சொத்துக்களை ஏதாவது வாங்கி குவிச்சிருக்கேன் அப்படின்னு முதல்ல உங்களுக்குள்ள பேசி முடிவு பண்ணி நான் எத்தனை கோடிக்கு தான் சொத்து சேர்த்தேன்னு ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது ஒருத்தன் பேர்ல சொத்து வாங்கினா அது வந்து பொதுவெளியில அந்த டேட்டா அவைலபிளா இருக்கும் யாருனாலும் அந்த டேட்டாவை அக்சஸ் பண்ணிக்கலாம் இதை தெரியாமலாம் நான் சொத்து வாங்கியிருப்பேன் இவனுக்கு ஏதோ ரகசியத்தை கண்டுபிடிச்சு எடுத்தது கணங்கா இந்த ஜேம்ஸ் பாண்ட் ரேஞ்சுக்கு பில்டப் போட்டுட்டு சுத்தின்னு இருக்காருங்க இதுல ஒருத்தர் என்ன சொல்லாருனா எலெக்ஷன் காலம் அப்படிங்கிறதுனால அவரை பத்தி நான் விமர்சிக்க வேண்டாம்னு நினைச்சு நிறைய ட்வீட்டுகளை டெலீட் பண்ணேன் ஆனா இதுக்கப்புறம் நான் விட மாட்டேன் கண்டிப்பா ட்வீட்டா போட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி மறைமுகமா ஒரு மிரட்டல் விடுறாரு ஆனா இந்த நபர் எலெக்ஷன் காலத்துல குறிப்பிட்ட கட்சி கிட்ட காசு வாங்கி அந்த கட்சிக்கு விளம்பரங்கள் தான் போடுறத தொழில வச்சிருந்தாரு இப்போ உள்ள எலெக்ஷன் காலத்துக்கு அந்த கட்சியில இருந்து காசு எதுவும் வரலையா என்னன்னு தெரியல புதுவிதமான வியாபாரத்தை ஆரம்பிச்சது மாதிரி தெரியுது நம்ம கல்யாண கல்யாண பண்ற கூத்துக்கு அளவே கிடையாது அவரு ஊர் ஊரா போய் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு என்ன பேட்டி கொடுக்கிறாரு தெரியுமா அண்ணாமலையை வளர்த்து விட்டதே நான் தான் நான் இல்லை என்றால் அண்ணாமலைக்கு இவ்வளவு பெரிய வளர்ச்சி கிடைத்திருக்காது பெங்களூரில் இருந்து தமிழ்நாட்டுக்கு அண்ணாமலை வரும்போது அண்ணாமலை என்ற நபர் யாருக்கும் தெரியாது நான் தான் அனைத்து மக்களிடமும் எடுத்துக்கொண்டு சேர்த்தேன் அன்று எனது ட்விட்டரில் எண்பத்தி எட்டாயிரம் ஃபாலோவர்ஸ் இருந்தார்கள் அந்த எண்பத்தி எட்டாயிரம் ஃபாலோவர்ஸின் உதவியோடு தான் அண்ணாமலையை தமிழ்நாடு முழுக்க எடுத்துக்கொண்டு சேர்த்தேன் கடைசி வரைக்கும் இந்த ஆன்லைன்லயே குப்பை கொட்டிக்கிட்டு ஒவ்வொரு பாலோவர் கணக்கையும் வச்சுக்கிட்டு நம்ம உலக பிரபலம் கற்பனையில வாழ்வாங்க இல்லையா அப்படி ஒரு கற்பனையில தான் இந்த கல்யாண் சார் வாழ்ந்துட்டு இருக்காரோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் அடா நம்ம கிஷோர் என்ன எனக்காண்டி எலெக்ஷன்ல வந்து ஓட்டலாம் கேட்டாரு ஆனா இன்னைக்கு ஒரு கட்சிக்கு மாச சம்பளத்துக்கு வேலை பாக்குறாரு மாச சம்பளத்துக்கு வேலை பாக்குற நபர் அவரோட முதலாளிக்கு விசுவாசமா இருக்கிறதே தான் சரி அதனால கிஷோர் அண்ணன் அதிமுகவுக்கு விசுவாசமா இருக்கிறதே தான் சரி என்ன எதுக்குறது தான் சரி நீங்க தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டே இருங்க மாச சம்பளத்தை வாங்கிக்கிட்டே இருங்க என்னோட ஆசீர்வாதம் உங்களுக்கு தான் மூணு பேரும் ஒரே குற்றச்சாட்டை வேற வேற விதமா வச்சாலும் யாருமே கேஸ் போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க ஏன்னா கேஸ் போட்டா சம்பவம் சம்பவம் நாரிடும் இது ஒரு கேஸ்னு தூக்கிட்டு வந்து எங்க நேரத்தை வீணடிக்க பாக்குறீங்க சட்டப்படி ஒருத்தன் கவர்மெண்ட்டுக்கு கெட்ட வேண்டிய டாக்ஸ் கட்டி ப்ராப்பரா ஒரு லேண்ட ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கான் இதுக்கு வந்து நீங்க கேஸ் போடுவீங்களா அப்படின்னு சொல்லி நீதிபதி லெப்ட் ரைட் வாங்கிடுவாரு அதனால இன்னைக்கு இல்ல என்னைக்குமே இந்த மூணு பேரும் கோர்ட்டு பக்கம் போகவே மாட்டாங்க அரசியல்ல மறைமுகமா நடக்கிற கதைகள்ல நிறைய உண்மை முடிச்சுகள் இருக்கும் அந்த உண்மை முடிச்சுகள் தொடர்ச்சியா வெளிவந்துகிட்டே இருக்கும் அப்படி வெளிவரத நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலுக்கு இப்பவுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் அனைத்து சமூக வலைதளங்கள் மூலமாக Thank you.